ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய குழந்தைகள் சோம்பேறிகளாக இருக்கிறார்களா? ஒரு சில விஷயங்களை மாற்றினாலே உங்களுடைய குழந்தைகள் சுறுசுறுப்பாக மாறும் என ஆய்வாளர்கள் சொல்றாங்க. உங்களுடைய குழந்தைகளை அவங்க விரும்பும் விஷயங்களை செய்வதற்கு ஊக்குவிங்க. அது கலையாவோ விளையாட்டாவோ இசையாவோ எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் அதை செய்வதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. அதை செய்வதற்கு அவங்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. இது அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்து முடித்த திருப்தியை கொடுக்கும். அவர்களுக்கு இது ஊக்கமளிக்கும். சோர்விலிருந்து வெளிவருவாங்க. உங்க குழந்தைகளிடம் வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமா பேசுங்க. உங்க குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்களை சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதை அவர்கள் வெற்றி பெற்றது போல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக காட்டுங்கள். அவர்களுக்கு அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பொருளை பரிசாக கொடுக்கலாம். புத்தகத்தை பரிசாக கொடுப்பது நல்லது. குழந்தைகள் பொதுவாக வரைவதில் ஆர்வமா இருப்பாங்க. அதனால டிராயிங் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கலாம். இப்படிப்பட்ட பரிசுகள் அவங்கள ஊக்குவிக்கும். அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து காட்டுங்க. இந்த விஷயங்களை எல்லாம் நீ செய்திருக்கிறாய் என சொல்லுங்க. இது அவங்களுக்கு ஊக்கமாயிருக்கும். சோம்பல் முறித்து ஆரோக்கியமா இருப்பாங்க. உங்க குழந்தைகள் குறிப்பிட்ட வேலைகளை செய்து முடிக்கும் பொழுது அவங்கள பாராட்டுங்க. குழந்தைகள் வீட்டு பாடங்களை முடிக்கும் பொழுது அவங்கள உற்சாகப்படுத்துங்க. இது அவங்களுக்கு புதிய தன்னம்பிக்கையை கொடுக்கும். அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க மதிப்பது போல காட்டுங்க. உங்க மதிப்பு அவர்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். உங்க குழந்தைகளுடைய பலம் எதுவென பார்த்து அதுல கவனம் செலுத்துங்க. உங்க குழந்தைகள் எதை சிறப்பா செய்கிறார்கள் என பார்த்து அதுல கவனம் செலுத்தும் பொழுது உங்களுடைய குழந்தைகள் இன்னும் உற்சாகமாக இருப்பாங்க. உங்க குழந்தைகளுக்கு என்ன பாடம் படிக்க பிடிக்குதோ அதுல இன்னும் அதிக உற்சாகப்படுத்துங்க. அது அந்த பாடம் மட்டுமல்ல, எல்லா பாடத்தையும் படிக்க தன்னம்பிக்கையும் ஊக்கத்தையும் கொடுக்கும். உங்க குழந்தைகளுடைய புத்தகங்களை எடுத்து நீங்க படித்து காட்டுங்க. நீங்க சுவாரஸ்யமா படிக்கும் பொழுது அது அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். படிப்பதில் சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை எப்படி முடிக்க வேண்டும் எனவும் சொல்லிக் கொடுங்க. நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முடிவு இருக்கும் என்பதையும் சொல்லிக் கொடுங்க. குழந்தைகள் உற்சாகமா அதை செய்து முடிப்பாங்க. உங்க குழந்தைகள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுகிறார்களா என்பதில் அதிக கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு ஜங்க் உணவுகள் கொடுப்பதை தவிர்த்து விடுங்க. ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளும் பொழுது குழந்தைகள் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆற்றல் அளவு அதிகரிக்கும். சோம்பலிலிருந்து விடுபட்டு எப்போதுமே புத்துணர்ச்சியோடு இருப்பாங்க. குழந்தைகளை எப்போதுமே விளையாட விடுங்க. அவங்க பிடித்த விளையாட்டை அவங்க விளையாடும் பொழுது அவர்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சோம்பல் முறித்து ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. குழந்தைகளுக்கு கடுமையான வேலையை கொடுப்பதை தவிர்த்து விடுங்க. ஒரு சில வேலைகளை நீதான் செய்ய வேண்டும் என கண்டிப்பாக சொல்லாதீங்க. அந்த வேலையை எதற்காக செய்ய வேண்டும் என புரிதலோடு எடுத்து சொல்லுங்க. நிச்சயம் உங்க குழந்தைகள் அதை செய்வாங்க. உங்க குழந்தைகள் தொடர்ந்து சோம்பேறியா இருந்தா அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை கண்டறிந்து அந்த பிரச்சனையை நீங்க சரி செய்யும் பொழுது உங்க குழந்தைகள் மிகவும் சந்தோஷமா இருப்பாங்க. முடிந்த வரைக்கும் வீட்டில் உங்க குழந்தைகளோடு இருக்கும் பொழுது அவர்களுக்காக நேரத்தை செலுத்துங்க. உங்க விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் பொழுது குழந்தைகள் சோம்பலா மாறுவாங்க. எந்த நேரத்திலும் குழந்தைகளை தனிமையா இருக்க விடாதீங்க. தனிமை அவர்களை அதிக சோம்பலுக்குள்ளாக்கும். இதையும் தாண்டி உங்கள் குழந்தைகள் சோம்பலாக இருந்தால் உளவியல் நிபுணரை சந்திப்பது நல்லது. அவர்கள் உங்கள் குழந்தைக்கு என்ன பிரச்சனை என்பதை கணித்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்வார்கள். அதை செய்யும் பொழுது உங்களுடைய குழந்தை சோம்பல் முறித்து சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.